கருங்குளத்தில் கோயில் கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு 15 காளைகள் 135 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. மாடு முட்டியதில் இரு வீரர்கள் காயம். ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளிப்பு.
Sponsored by the Leaders Group of Schools, CBSE and Metric, Karaikudi.
முன்னாடி லைன் வந்துருங்க.
இப்பொழுது வள்ளல் முருகேசன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சாத்தரசுப்பட்டி சேர்ந்த கூத்தாயி அம்மன் குழு வீரர்கள் பிஜிபி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலயா போட்டி? காளையா காளையர்களா?
சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே கருங்குளத்தில் கோயில் கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 15 காளைகளும் ஒரு அணிக்கு 9 பேர் வீதம் 135 வீரர்கள் கலந்து கொண்டனர். வட்டமாக அமைக்கப்பட்ட திடலின் நடுவே கயிற்றில் கட்டப்பட்ட காளையை 9 பேர் கொண்ட மாடுபிடி வீரர்கள் 25 நிமிடத்தில் அடக்க வேண்டும் என்பது நிர்ணயிக்கப்பட்டது. போட்டியினை தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் துவக்கி வைத்தார். விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் அடங்க மறுத்த காளையின் உரிமையாளர்களுக்கும் பரிசு பொருட்களும் ரொக்க பரிசும் விழா குழுவினரால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் காளைகள் முட்டியதில் 2 வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டது. காயமடைந்தவர்களுக்கு அங்கு அமைக்கப்பட்டிருந்த முதலுதவி சிகிச்சை மையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. போட்டியினை கல்லல், கருங்குளம், காளையார்கோவில், வெற்றியூர், அரண்மனை, சிறுவயல் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலயா போட்டி? காளையும் சூப்பர், வீரர்களும் சூப்பர். எங்க பார்க்கலாம்? உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீக்கிரம். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலை புதுக்கோட்டை மாவட்டம் நம்பி நாச்சியார் வீரர்கள் வெற்றி பெறுவார்கள்.
Sponsored by the Leaders Group of Schools, CBSE and Metric, Karaikudi.